சதுர்த்தியில் விநாயகரின் பஜனை பாடல். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் எம்மை காக்கும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தின் நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார் நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்திடினும் மண்ணினாலே செய்திடினும் அஞ்செழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி உண்ணுவார், கண்ணை மூடி தூங்குவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். கலியுகத்தின் விந்தையை காண வேண்டிய அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். பாடி புகழும் பக்தரின் பாவம் தீர்க்கும் பிள்ளையார், கூடி பாடும் தொண்டரின் குறைகள் தீர்க்கும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் எம்மை காக்கும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார், அருளை தரும் பிள்ளையார், அருளை தரும் பிள்ளையார். ஓம் கணேசனே போற்றி போற்றி.